எங்களை சிறீதரன் ஐயா இருந்து பக்கத்தில் நாங்கள் மைக்கெடுத்து நாங்கள் வட இலங்கையிலே மூன்றாவது பெரிய அகற்றியே அவருக்கும் ஒரு சீட் போய் அப்போ எனக்கும் ஒரு சீட் தான் அங்க போய் அது கதைக்க தேவை இல்லை ராசா அங்க போய் காதே நானுதான் இந்த பெருசா காய்க்கு அப்போ அப்படின்ட்டு பயங்கரம் காய்க்கு போய் அங்க கூட்ட போய் கேன்ஐ ஹேவ் ஃபோன் நம்பர் ப்ளீஸ் என்ன வேண்டியோன்னு நிக்கிறார் தேவையா அப்ப நான் என்ன சொல்றேன்ட் எங்களுடைய வடகிழக்கிலே பாஞ்சு படரண்டு மைக்கெடுத்து போடுவாங்க அது ஒரு கேவலமான வேலை அப்போ இப்போ நாங்கள் இவ்வளவு பேரும் தமிழில் காய்ச்சி வந்தாங்கன்னா நான் மட்டும் சிங்கள காய்ச்சி வந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்போ அம்மா அவங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா என்னங்க சிறு தினைய போய் கெஞ்சி கொண்டிருக்கிறார் பிரதமர் ஏன் தங்களுடைய பர்சனல் தேவைக்காண்டி மக்களுடைய தேவைக்காண்டி இல்லை அது நான் நினைக்கிறேன் பெரிய இழப்பு என்பிபிஎஸ் நான் ரெண்டாயிரமே விட்டு கொடுக்க மாட்டேன் பாராளுமன்றத்திலையும் அது வெளியால் வராமல் முடக்கி போட்டாங்க அது வந்த பிரச்சனையாக போயிருந்தானே பாராளுமன்றத்திலையும் கடைசி என்னன்னு சொன்னான் இவ்வளவு காலமுமே நாங்கள் எங்களுடைய உயிர்ணைத்த உறவுகளை பயந்து தான் கொண்டாடினாங்க

அவ்வளவு தமிழர்களும் ஒன்றுமே நடக்க போறேன் நான் ஷூரா சொல்லுவேன் ஒன்றுமே நடக்க போறேன் ஆனால் இந்த சாவச்சேரி கோல்டா மாறும் தங்கமாக மாறும் உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம் சாஹரியை நான் பார்த்துக் கொள்வேன் எங்களுடைய தமிழ் உள்ளத்தை எங்களுடைய தலைவரை எங்களுடைய என்று காய்ச்சி கொடுறது அங்கே அங்கே கேண்டியில் சாப்பிட வர்றதும் இல்லை மற்றவோட இருந்து கதைக்கிறதும் இல்லை எம்பி எம்பிமேர் ஆனால் முடிஞ்சு போய்க்க பார்த்தேன் எங்கெந்த ஆக்கள் மட்டும் குதர்க்கமா கதைக்கிறது உதாரணத்துக்கு அங்கே இருக்கிற எழுபது எண்பது விதமான ஆக்கள் ஒரு நல்ல ஒரு யூனிட்டியோட அங்கே அடிபட்டு பிரியோசனம் இல்லை ராசா அங்கே எல்லாருமா சேர்ந்து ஒரு முடிவு நாட்டுக்கு நல்ல ஒன்று வரும் அதுக்கான எங்களுக்கு

இப்போ இந்த இவ்வளவு பிரச்சனையும் மரணமன்றது கையை போறீங்க அதுக்கு ஒழுங்கு முறைகள் இருக்கு எப்படி எப்படி செய்யணும்னு நின்று அப்ப அதே தெரியாம அந்த மூன்று நாள் நான் இங்க நின்றுட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் ஒன்றும் வைக்கலாம் ஆனா அனைக்கே நான் அறுபது கோடி வேணுண்டு இல்லாம அந்த நேரத்துல ரணில்ல வேணாண்டு அப்படி எல்லாம் இருந்தது ஆனா இப்ப எங்கள்ட்ட சம்பளம் கூட இல்லை அங்க சம்பார அண்ணாவா எலும்பி குழம்பிட்ட அங்க மழை பெஞ்சு சனம் எல்லாம் சரியா கஷ்டப்படுது இங்க எங்களுக்கு ஒரியன்டேஷன் ப்ரோக்ராம் வைக்கிறீங்க

இஞ்சி பாருங்க வாகர பத்தி என்ன இடத்துல நிற்கிறோம் பாருங்க இந்த வீடுகள் எல்லாம் வெள்ளம் போயிட்டு இருக்கு யாழ்ப்பாணம் ரோட்டே பாவிக்கலாது ரோட்டே நடந்து போட கஷ்டமா இருக்கு வாகனங்க துப்பா போவே இல்லாது இல்லை வந்து பாருங்க அத பார்க்குறதுக்காக வந்து அர்ஜுனா டாக்டர் பார்த்துருக்கிறார் அதான் என்ன ஆமாம் என்ன மாயர் வெள்ளம்

പറഞ്ഞിന്റെ വീടെല്ലാം വെള്ള ഇങ്ങേ പരിഞ്ഞിന്റെ വീടുകളെല്ലാം വെള്ള ഇവിടെ വന്ത് വലിയ ഫക്കടാടം ലാ റോഡта വീരമി ചേടാമേ ലാമേ വന്ത് വെള്ളം ഇന്നെ ഇഞ്ച ഇഞ്ച പറങ്ങോ ഇവിടെയും ബാതി ഇന്നെയാ ഇങ്ങു പോ காலம மத்தியானம் மத்தியானும் பின்னதுக்கோ

நடக்கிறது போய் வரது அதை பற்றி கொஞ்சம் மதையில ஏதாவது செய்யக்கூடிய ஏதாவது அதையும் சொல்லுங்க என்னன்னு சொன்னா அந்த நாங்கள் வரக்குள்ள ஒரு பத்தேழு இருக்குதான பெரும் பிள்ளைய சரியா அந்த கோயிலுக்கு அங்காளி இருக்கு அந்த பத்தேலாம் உங்களுக்கு ஒதுக்கி தருவணும் அதுக்குள்ள ரெண்டு ஒன்று தான் நிறைய

பாராளுமன்றத்திலிருந்து எங்க மக்களுக்கு பாதி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஃபண்ட் எடுத்து கொடுக்க முடியாம இருக்க இல்ல பாராளுமன்றத்தை பாராளுமன்ற உறுப்பினர்கள் மெயினான உங்களோட பாராளுமன்ற தெரிவு செய்யப்படுறீங்களானு மெயினான உங்களோட வேலை என்ன மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்றத்துல பாராளுமன்றத்துல மக்கள் எங்களுக்கு வந்து தனியெல்லாம் இருக்கு நான் நினைக்கிறேன் உங்களுக்கு நீங்க பாத்துருவீங்க சாணக்கிய அறுபது கோடி வேணுண்டு எல்லாமே இதே நேரத்தில் ரணில் வேணாண்டு அப்படி எல்லாம் இருந்தது அப்போ ஆனா இப்போ எங்கள்ட்ட சம்பளம் கூட இல்லாங்க சம்பளம் இப்பாட்டு வைக்கணும் அதாவது எங்களுக்கு இல்லை என்பிபிடிக்கு தானே அவட சம்பளம் வந்து நிதியத்துக்கு போய் இதை ஒரு போர்ஷன் தான் கொடுப்பாடும் அதோட எங்களுக்கு ஒரு ஒரு நிதி ஒரு சதம் ஒதுக்கு நீங்கள் சொன்ன நின மாட்டிங்கன்னாப்போ அண்டு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தாறாம் தேதி அம் நான் ஃபேஸ்புக் போஸ்டன்னு போனால் பார்த்தீங்க முடியும் அம்பார் அண்ணாவரால் எலும்பி குழம்பிட்ட அங்கே மழை பெஞ்சு சனம் எல்லாம் நீங்கள் சரியாக கஷ்டப்படுது இங்கே எங்களுக்கு ஒரியன்டேஷன் ப்ரோக்ராம் வைக்கிறீங்க இந்த ஒரியண்டேஷன் ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுங்க நாங்கள் போயிட்டு வேலையை பார்த்துட்டு வர மாட்டேன் அப்போ இருபத்தேழு மாவீரத்தினம் பாராளுமன்றத்தில் செக்ரெட்டரியாக இருந்தவா பேர் சொல்லலை அவா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அது மாத்தேயில்லா அப்படின்னு சொல்லி அப்போ நான் திருப்பியும் கூட மின்னான் இது வந்து நாங்கள் பாராளுமன்றம் நான் அடுத்த இருக்காச்சே நான் எடுத்து இது பாராளுமன்றம் என்றது மக்களுக்காண்டி ஒளியே பாராளுமன்றத்தில் வந்து சாப்பிட்டு ப்ரோக்ராம் ப்ரோக்ராம்ஸ் நான் இங்கே வரையில இந்த அடுத்த இருபத்தேழாம் தேதியை கேன்சல் பண்ண முடியும் மாட்டேன் ஆனால் அந்த நேரம் இருந்து லீடர் ஆஃப் த ஹவுஸ்ன்னு சொல்கிறது அந்த நான் சொல்லி அவர் சோழர்னு சோழர்ன்னு சொல்லணும் அவர் உடனே மைக்க வேண்டி எனக்கு அவங்களுக்கு அது விளங்குது நீங்கள் போங்க எங்களை போங்கோ போகிறாண்டா போங்க உங்களுக்கு தனியாக ஒரு ப்ரோக்ராம் இருபத்தேழாம் தேதி ப்ரோக்ராமாக ஸ்பெஷலாக வைக்கிறாண்டு ரெண்டு பேருக்கு தனியாக ஒரு பாராளுமன்ற முழு வேலையும் வைக்க மாட்டினோம் அப்போ அது நடக்கிற காரியம் இல்லை மற்றது நாங்கள் அப்போ புது மெம்பர்ஸ் அப்போ எங்களுக்கும் ஒன்று உதாரணத்துக்கு ஒரு பிரைவேட் பில் என்று சொல்கிறது அதாவது இப்போ இந்த இந்த இவ்வளோ பிரச்சனையும் பாராளுமன்றத்தில் கயக்கப்படறான்னு வைங்க அதுக்கு உங்கள் முறையில் இருக்குது எப்படி எப்படி செய்யணுமே நின்று அப்போ அதோடனும் தெரியாமல் அந்த மூணு நாள் நான் இங்கே நின்றுட்டு அதுக்கப்புறம் அவங்க போய் ஒன்று வைக்கிறேன்

இப்போ ஜனாதிபதி மட்டும்தான் போடுவார் அவை வாயே திறக்க நாங்கள் எதிர்க்கட்சியில் இருக்க போறாங்க எதிர்கட்சியில் இருக்க போறதும் இல்லை நான் எம்பிபி சப்போர்ட் தான் பட் நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணணும் இந்த பக்கம் தான் இருக்கணும் மாளங்கட்சியில் தானே அப்போ இங்கே இருந்துட்டு ஒவ்வொரு மக்களிட பிரச்சனையும் பிரைவேட் பில்லுகள் இல்லை அல்லது வந்து மோஷன்ஸு அல்லது வந்து இது அப்போ அந்த ஒழுங்குமுறை எல்லாத்தையும் படிக்கணும் ராசம் எப்படி இதெல்லாம் போடுறேன் அப்போ அது அந்த மூன்று நாளை நான் இங்கே நிக்கல என்று சொல்லி யாருக்கள் கோவிச்சேன் அடுத்தது இருபத்தி எட்டு எனக்கு இருபத்தாறு இருபத்தேழு ரெண்டு நாளும் பார்மெண்ட்டுக்கு போனபடியா கொழும்பு நீதிமன்ற நீதிமன்றத்தில் பிணை அப்போ இருபத்தி எட்டு போய் இப்படி ஒன்பது மணிலேருந்து பின்ன மூன்று மணி நேரம் கேன்சல் பண்ணி அது அதுக்கப்புறம் மணி நேரம் வந்துட்டு அந்த தோசை அடுத்த நாள் இங்கே வர எங்களுக்கான ஒரு இது என்ன முதுக்கு படையில ஒரு ஒரு ரூபா ஹாசம் கொடுக்கும் என் பேர் ரெண்டு வந்துருக்குறேன் நான் ஒரு ஒரு ரூபா ஹாசம் ஒதுக்கு படையில ஒதுக்கு பதிமூன்றது கேள்விக்குறி இயற்கையாக இயற்கையான தான் நடக்குது மக்களுக்கான நிவாரணத்தை ஒரு மக்கள் பிரதிநிதியாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக செய்ய முடியாத நிலை இருக்கா அப்படி ஒரு சாதாரண ஒரு ஒரு இதுவும் இல்லையா ராசா இப்போ கூட இப்போ நான் ஒரு போஷன் போடலை நான் எனக்கு இந்த பா சாப்பாடு செய்து கொடுக்கப்பறம் காசு நான் அப்படி போடல இப்போ சில பேரங்க போட்டுக்கொண்டு இப்போ நீங்கள் பார்ப்பீங்க நான் போடிறேன்னு சொன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்து கொண்டும் நாங்கள் இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற ஆக்கள்கிட்ட வேண்டித்தான் அப்போ நாங்கள் சனத்தை பார்க்கணுன்னு பண்ணால் பாலிமெண்ட்ருந்தே பெரிய யோசனை இல்லை அப்போ அதுகளை சிங்களாக்களுக்கும் தெரியாது அது இவன் என்பிபியில் ஆக்களே சரியாக கவலைப்படுங்க இப்படி இப்படி நடந்து கொண்டிருக்கேன் அரசாங்கம் அரசாங்கிட்ட கொடுக்குறதுக்கு காசு இல்லை அதான் இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற நிலவரங்கள்லாம் எடுத்து சொன்னா நிதி தாமதமாக வர கிடைக்கல நான் நினைக்கிறேன் அதுவும் சான்ஸ் இல்லைன்னு தான நினைக்கிறேன் என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி பிரைவேட் பில் அப்ப எடுத்து ஹேடிங்களை சொல்லு சொல்றதுக்காக பிரைவேட் பில் எப்படி இருப்போம் எனக்கு தெரியும் அப்போ நம்ம லோயஸ் நம்ம அப்படி சும்மா விளையாட்டு பாராளுமன்றத்தில் போய் ஒரு பிரைவேட் பில் போறது ஒரு விளையாட்டு இல்லையா அதுல நாலு வசனம் செய்யாலும் கட்சி எல்லாம் குத்தி அந்த பில் இல்லாமல் பண்ணிடுவாங்க அப்ப இதெல்லாம் தெரியாம தான் மக்கள் உங்களுக்கு விவசாயங்களை வச்சு வராங்க கவலை நான் பேஸ்புக்லையும் போட்டு பாதுகாச்சியில் பாடுது கார்கள பாடுத்து அதே ஷேர்த்தான ரெண்டு

அவைக்கு அரசாங்கம் ஏதாவது சொல்லும் அது அப்படியே செய்து இப்போ நம்ம அரசாங்கத்தினா கைக்கூலியல் தான் அனுப்புறோம் நாங்கள் அப்படி இல்லை நாங்கள் மக்கள் பிரச்சினையாக தான் நாங்கள் நிற்க போகிறோம் இப்போ இந்த பிரச்சனையே என்பிபியில் இருக்கிற ஒரு ஒரு இவரால் வந்து கதைப்பாராண்டா கேள்விக்கு கதைச்சாலும் அவைக்கு விடும் அங்கே வந்து ஏன் போய் கதச்சினையும் இங்கே கவர்மெண்ட்டை பற்றியே நீங்கள் கைக்கிறான் கைக்க கயக்க போறதில்லை இன்னொரு விஷயத்தையும் வடிவா சொல்கிறேன் மூன்று என்பி பி எழுப்பிருக்கும் நம்மளோட இருந்து அந்த மூன்று பேரும் எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்குள்ள இருந்த விழா புராசா ஏனண்டா அங்கே கதைக்கோணுமேதாவது அங்கே இதையும் சொல்ற வடிவா போடுங்கோ அங்கே நம்ப தமிழ் தமிழாக்கள் நினைக்கிறேன் நான் உண்டு ஸ்ரீதரன் ஐயா உண்டு ஐயா உண்டு சரிதானே என்ன தவிர மிச்சம் ரெண்டு பேருக்கும் ஸ்ரீதரன் ஐயாவே இருக்கட்டும் அல்லது வந்து ஐயாவே இருக்கட்டும் அங்கே இருக்கிற பாராளுமன்றத்தோடையோ அங்கே இருக்கிற உறுப்பினர்களோடையோ ஒத்தி செஞ்சு ஒரு விஷயத்தை நல்லா கதச்சி போகிறதுக்குரிய பக்குவம் இல்லை தான் நான் சொல்லுவேன் அதுக்கு இவர் வேண்டாம் பிரைவேட் கேஸில் போட்டுட்டும் அதுதான் உண்மை உதாரணத்துக்கு அன்றைக்கு பிஸ்னஸ் கமிட்டி மீட்டிங்னு சொல்கிறது பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய மீட்டிங் அதாவது வந்து எல்லா கட்சித் தலைவர்களும் பிரதமரும் பேச்சாளரும் லீடர் ஆஃப் த ஹவுஸும் அடுத்தது வந்து அவருடைய பாராளுமன்ற சபாநாயகரும் இருந்து பாராளுமன்றத்தில் அடுத்து என்னென்ன செய்ய போகிற எடுக்கிற பெரிய ஒரு மீட்டிங்கில் எனக்கு போக சான்ஸ் வச்சிருக்கேன் நான் சுயேச்சைக் கொள் செலவு அப்போ அங்கே போயக்குள்ள அவ்வளோ பேரும் ஒத்தி செஞ்ச ஒரு விஷயங்கள் கதைக்கில்ல எங்கெந்த ஆக்கள் மட்டும் குதர்க்கமாக கதைக்கிறது உதாரணத்துக்கு அங்கே இருக்கிற எழுபது அன்பது வீதமான ஒரு நல்ல ஒரு யூனிட்டியோட அங்கே அடிபட்டு இல்லை ராசா அங்கே எல்லாேருமா சேர்ந்து ஒரு முடிவெடுத்தால் தான் நாட்டுக்கு நல்ல ஒன்று வரும் அதுக்கான எங்களுக்கு பிள்ளையான முடிவுகளுக்கு சப்போர்ட் பண்ணவும் கூடாது நாங்கள் ஆனால் ஒரு நல்ல விஷயம் செய்ய குதர்க்கமா குதர்க்கமாக கதைக்கிறது அவ்வளவு பேரும் இங்கிலீஷில் கொண்டு இருப்பினும் அவர்களோட சிங்களத்தில் காய்க்கிறதே இல்லை இங்கிலீஷாக காய்ச்சோன் இருப்பினும் எங்கெண்டாக அப்போ நான் என்ன சொல்றேன்ட் எங்களுடைய வடக்கை கிழக்கிலே என்ற பாஞ்சு படரண்டு மக்கெடுத்து போடுவாங்களா அது அதுதான் ஒரு கேவலமான வேலை அப்போ இப்போ நாங்கள் இவ்வளோ பேரும் தமிழில் காய்ச்சோன்டா நான் மட்டும் சிங்களத்தில் காய்ச்சி தான் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்போ அப்போ அவங்களுக்கு என்னென்றா முழு தமிழரையும் எதிர்ப்பு அங்கே இருக்க சிங்களாக்களுக்கு முழு தமிழரையும் ஒரு ஒரு இதுகள் இதில் அப்படி ஒரு ஃபீலிங் ஃபீலிங்கோட் அப்படி இருக்கக்கூடாது நாங்களும் ஒரு ப்ரொஃபஷனலாக ஹை லெவலில் இருந்தால் தான் ப்ரொஃபஷ்னலாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க நாங்கள் ப்ரொஃபஷனலாக இருந்து காட்டுறோம் பிகளோட நிற்கோம்மெண்ட்டா பிகளோட இருந்து காட்டுறோம் எனக்கு தெரியும் நாங்களும் ஒரு ஹை லெவலில் இருந்து ஒரு ஹை ஸ்டாண்டர்டில் இருந்து கதை கேட்கல தான் கேட்பினோம் ஆசை அங்கேயும் போயிருந்து கொண்டு வெளியில் நான் பம்பலாக கதைக்கிறது அங்கே ப்ரொஃபஷனலாக காய்க்கிறது அவன் அங்கே பம்பலாக காய்க்கிறோம் இங்கே வந்து பெரிய ப்ரொஃபஷனல் மாதிரி காய்ச்சி கொட்றது எங்களுடைய தமிழ் உள்ளத்தை எங்களுடைய தலைவரை எங்களுடைய காய்ச்சி கொடுறது அங்கே அங்கே கேண்டீனில் சாப்பிட வாரதும் இல்லை மற்றவனோட இருந்து கதைக்கிறதும் இல்லை எம்பி எம்பிமே ஆனால் முடிஞ்ச போய்க்க பார்த்தேன் அம்மா அவங்களோட ஃபோன் நம்பர் ஒருக்கா என்னங்கிற எங்கள சிறுரணையை போய் கெஞ்சி கொண்டிருக்கிறார் பிரதமர் ஏன் தங்களுடைய பேர்சனல் தேவைக்காண்டி மக்களுடைய தேவைக்காண்டி இல்லை அது நினைக்கிறேன் பெரிய பெரிய இழப்பு என்பிபிஏ இந்த முறை அனுப்பினதை விட பாராளுமன்றத்துக்கு மூன்று பேரை அவன் உமாரன் ராசையாவை இருக்கட்டும் மணியண்ணா இருக்கட்டும் வேற ஒரு அல்லது கௌசல்யா மயூரன் இப்படி ஒரு அஞ்சு பேர் அனுப்பிருந்திங்கடா துணிஞ்சு தூட நினைஞ்ச தூக்கம் இருப்போம் இப்போ தனிக்கட்டை அணிக்க வேண்டிய கிடையாது எல்லா விஷயத்தையும் அவையோட ஒத்து அவைக்கு விளங்கப்படுத்தக்கூடிய மாதிரி நான் ஒரு ரெண்டு கொடுத்தனா நான் கை கையொத்தி கேம்பஸுக்கு போயிலேருந்து சொல்லி செக்ரட்டரி ஜெனலுக்கே கொடுத்துருவான் உங்களுக்கு விசிங்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும் அத்தோசை கேம்பஸ்கேனே ஆப்பி ஓய் மோட கதை பாண்டு நீட்டாக கொடுத்து நான் நான் அப்படியான இன்னொரு இன்னும் கொடுத்து நான் மாவட்டத்தில் இந்த கதை கைகளை அதையும் கொடுத்து நான் அது மீடியாவில் விடையில அது நானாவை கொடுத்தேன் அப்படியே க்ளீராக வழங்கக்கூடிய மாதிரி இன்னொன்று இந்த எதிர்கட்சி கதையில் இருந்தது அதுக்கும் கொடுத்தேன் அந்த ரெண்டு மீடியாவை விட இந்த இந்த தான் மீடியாவை பற்றி இருக்கணும் கொஞ்சம் நாங்கள் ஜோசிக்கணும் அடுத்தடுத்த மானசபா தேர்தலில் என்பிபிக்கு போட போகிறீங்களா இல்லை தமிழ் எனக்கு வேண்டாம் அதில் தமிழ் எனக்கு போட சொல்லணும் அவ்வளோதான் எந்த எந்த என்ற நாங்கள் அங்கே போய் ஒரு ஒரு இது நாங்கள் எங்களை ஜாபிலேருந்து வந்திருக்கோம் நிற்கணும் அப்போ அப்போ எங்கள் ஸ்ரீதரன் ஐயா இருந்த பக்கத்தில் இருந்து சொல்கிறார் நாங்கள் எடுத்து நாங்கள் வட இலங்கையிலே மூன்றாவது பெரிய கட்சியை சேர்ந்து அவருக்கும் ஒரு சீட் தானப்போ எனக்கும் ஒரு சீட் தான் அங்கே போய் அது கதைக்க தேவையில்லை ராசா அங்கே போய் கதை நான் சொன்னேன் இருந்தால் பெருசாக காய்க்குதோ அப்போ அப்படின் சரி இந்த பயங்கரம் போய் அங்கே போட்டால் போய் மேடம் கேன் ஐ ஹாவ் ஃபோன் நம்பர் பீனு வேண்டியோன்னு நிற்கிறான் தேவையா ராசா தேவையா அங்கே இங்கே தானடா உண்மையாக தமிழர் இருபத்தி மூவாயிரம் தமிழர் மாற்றுப்படுறான் பின்னோச்சில் இருபத்தி மூவாயிரம் ஓட் பண்ணி அல்ல அவ்வளவு தமிழருக்கு ஒன்றுமே நடக்க போகிறது நான் ஷூராக சொல்லுவேன் ஒன்றுமே நடக்க போகிறது ஆனால் இந்த சாவச்சேரி கோல்டாக மாறும் தங்கம் மாறும் இல்லை உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம் சாவச்சேரியை நான் பார்த்துக்கொள்ளுவேன் சார் விமர்சனங்கள் எல்லாம் தகர்த்திங்கன்னா நல்லா இருக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேன்டா சார் அப்போ கேஸுக்கு போனால் பிறகு ஆ இவருக்கு கேஸுக்குள்ளே போயிட்டாங்க கதைக்கிற அதே ஒரு ஒரு இருநூறு பேர் தான் கேஸுக்கு போயில் இவருக்கு நீதிமன்றத்தை மதிக்க தெரியாதான்னு கோமெண்ட் அடிப்பாங்க நீதிமன்றத்துக்கு போனால் இவருக்கு மக்கள்கிட்ட வேற தெரியாது நவான்னு அதையும் போடுங்கோ நேற்று மட்டும் கதை சரியான கவலை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணனும் புதுசா പാർലിമെന്റ് മെമ്പർ പോയിരിക്കും അവൻ്റെ അവരുമ്പിനാളില്ല രണ്ടുപേരും എന്റെ പടിയാൽ രണ്ടുപേരും കവട വന്നത് മറ്റേതാരും தண்ணி வகை அந்த ரெண்டு மின்ட்ட லிங்க் போட்டுருக்கேன் ஃபேஸ்புக்கில் இதை பார்க்குறாக்கள் மட்டாக்களும் விளையாங்க கொள்ளணும் நீங்கள் இதை போடுங்கடாப்பா அவங்க ரெண்டு பேர்ட்டு ஃபேஸ்புக்கையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எனக்கு நான் ஃபேஸ்புக் போட்டு யூடியூப் சேனல் என்ன அந்த அந்த லிங்க் டென்ட் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன் எந்த லிங்க் போட்டு ரெண்டாவது வீடியோட ஆறாவது ஒரு சப்ஸ்க்ரைபர் வந்தது அப்படியே கிடக்குது உங்கள் ரெண்டு பேரும் திருப்பி வந்துடும் பழையோட கூட வந்துடும் நினைக்கிறேன் சரி புரியும் கட்சி சுயேட்சை நாங்கள் கன்ஸ்டியூஷன் எழுதுவோம் கன்ஸ்டியூஷன் வந்து சரியான கிஸ்ட்ரிக்ஷனாக தான் இருக்கும் அதாவது வந்து இப்போ தண்ணி இப்போ இருந்து தண்ணி அடிக்க இயலாது பொம்பளை பிரச்சனை வந்தால் கட்சியிலேருந்து தூக்குவோம் அப்படி ரிஸ்ட்ரிக்ஷனோடு தான் கன்ஸ்டியூஷன் எழுதுவோம் அதை எழுதி விரும்பினாக்கள் வரலாம் வராதாக்கள் அந்த சின்ன சின்ன கட்சியில் போய் சேர்ந்து விடலாம் உங்களுக்கு சொன்ன நம்பரைடா நம்மங்கோ தென்னிலங்கையில் இருக்கிற தோத்த அவ்வளோ கட்சியும் என்ன கேச்சு கொண்டிருக்கணும் எந்த தலைமையில் வந்து சிங்கள இல்லாமல் சேர்ந்து கட்சி வந்து மாணவியோட நெகோஷியேட் பண்ணிக்கொண்டிருக்கணும் அது தமிழ் கட்சியாக இருக்கக்கூடாது முஸ்லீம் சிங்களையும்

அது சம்மள சரியான இதாக இருக்கும் அதாவது வந்து சரியான ஓப்பனாக இருக்கும் தெரியும் நான் இந்த பாராளுமன்றத்தில் நிற்கிறேன்னு சொன்னால் நான் ஒன்றுமே மரக்கிடையில ஒருத்தர் இருக்கும் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாமே ஸ்வீச்சு படிச்சிருக்கு இப்போ அஞ்சு லட்சம் கிடக்குது பிஎஸ்சியில் ஒரு போன கிழமை அல வந்ததில்லை எல்லாமே ஓப்பனாக இருக்கும் அப்போ பிஎஸ்சி மேனேஜர்கிட்ட அடிச்சு கேட்டேன் நான் என்ன ஒரு லோனோட ஒன்று வீடு காட்டணுன்னு மட்டும் உங்கள்கிட்ட தான் இருபது கோடி இருக்கணும் லூஸ் கைக்கோ அக்கௌண்ட் பேரஞ்சரே இருந்தா கிரீப்பை பேரணும் இங்கே கிரீப்பில் இருந்தா இந்த பேரில் எடுத்து தாங்க நானே வீடு கட்டுறேன் ஒற்றை கோடி லோன் போட்டு வீடுல அந்த வீட்டில் தானே வீடு கட்டுறதை கேட்டுனா தாரண்டியா தெரியாது அந்த கட்சி பார்ப்போம் அப்படி வட்டாரம் என்று கேட்போம் அந்த இடத்துல ஒரு மீட்டிங் ஒன்று வச்சு சகல பேரையும் வர சொல்லி அதில் ஓட்டிங் வைப்போம் நீங்க அதாவது ஆறஆர் உள்ளூராட்சி கேட்க போறீங்களோ லிஸ்ட் டைம் லிஸ்டையும் எடுத்துட்டு அவ அவைக்கும் விருப்ப ஓட் பண்ணலாம் விருப்பம் இல்லையான்னு சொன்னால் ஆளுக்கு ஓட் பண்ணலாமான் அதுலேயே ஓட்டிங் போட்டு அதிலேயே ஒரு இருபது பேரை எடுப்போம் ரெண்டா எனக்கு தெரிஞ்சாலும் வருமானம்னம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் வருமானம் சினத்துக்கு கூட தான் ஜனநாயகம் சினத்துக்கு கூட வேற பிடிக்குதோ அப்போ அந்த மீட்டிங்கில் நான் எனக்கு முடிவு முன்னூறு நான்கு பேர் வரவினோம் இன்ட்ரெஸ்ட் உள்ளார்கள் அதில் ஒரு நாற்பது ஐம்பது அறுபது பேர் தாங்களும் வரப்புறம் வந்து இது போடுவினோம் அப்போ அப்போ அவை அதில் செலக்ட் பண்ணி வரைய சரிதானே யாருக்கு கூட ஓட் வருதோ அவர் உள்ளூராட்சி சபையே போவார் ஆனால் அவருக்கு கட்சியில சரியான இருக்கம் இருக்கும் காசு அடி தெரு ரோட்டு ரெண்டடி குறைஞ்சிட்டு அவர் ஜெயிலுக்குலேயும் போவோர் அப்படி தான் எழுதுவேன் டோட்டல் அரடியை காணிறண்டா அந்த அரடியை கட்டி முடிக்கும் வரைக்கும் அவர் ஜெயிலுக்குலாம் இருப்பார் அது எந்த டவுட்டும் வேண்டாம் அதோட காசு பிரச்சினர் இருந்தாலும் எல்லாத்துமே வழக்கு போட்டு போடும் அதுக்கு ஓமண்டு சைன் பண்ணி தானப்போ வரவேணும் அது லீகல் தானே அப்போ உள்ளூராட்சி சபையில ஏதோ தெரிஞ்ச ஆளுக்கு கண்ட்ராக்ட் கொடுத்தான்னு சொல்லி கண்ட்ரூ ப்ரூவ் பண்ணப்பட்டோம் வாய்ஸ் ரெக்கார்டிங்கோட கட்சியால் வழக்கு போடும் வழக்கு போறது முகாருக்கால் திரும்பி தானே வழக்கு போட்டு நேரே பேர் நடக்கும் நேரே அவருக்கு களவெடுத்த காசும் போய் கட்சிக்கு அவமதி ஏற்படுத்தினு வழக்களும் முடிஞ்சு வழக்களும் அடுத்த டாக்டர் இப்ப சாதாரணமாக அந்த இப்ப நடந்து நடந்து முடிந்த தேர்தலுக்கு முதல் ஒரு சாதாரண டாக்டர் ராமநாதன் அர்ச்சன ராமநாதன் ஆதாயின் அவர்கள் இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக போயிட்டீங்க ஆனா கவர்மெண்ட் அரசு தரப்பினருந்து உங்களுக்கு பாதுகாப்பாக ஏதாவது பாதுகாப்பு தரப்பினர் ஏதாவது உங்களுக்கு தர தர மாதிரி அப்படி அப்போ அந்த முதலா சஜித் என்ற கதிரையில் இருந்தவொன்னே தென்னிலங்கே எனக்கு இதெல்லாம் தான் நின்றுது பெட்ரோலோடு அடிக்கலாம் தான் இருந்தது பட் அதுக்கு பிறகு தெரியனவுக்கும் இருவுக்கும் போய் இன்டர்வியூ கொடுத்தன அதையும் கட் பண்ணி போட்ட பிறகும் அதே இதெல்லாம் எல்லாரும் நின்றவன் என்னோட இப்ப நம்ப முகோ பாலிமையில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு முக்காசி பேர் செல்ஃபி எடுக்கணும் ஒவ்வொரு முறைப்படினா டாக்டர் ஒரு செல்வி ஒட்டு செல்வி ஒட்டு செல்வின்னு பின்னால தெரியணும் ஏன்னா அவருக்கு தெரியும் இப்ப சிங்களவருக்கு தெரியும் இந்த சிங்கள வீடியோஸ் எல்லாம் இருக்க எடுத்து பாருங்க தெரியும் நாங்க பிள்ளவடிக்கிறேன் தமிழரும் பிள்ள விடிகிற இப்போ இப்படி அவர் சொல்லுகிறான் பேசிய தலைவர் என்கிட்ட ஐயா அது நான் சொல்றேன்டா இப்ப மன்னிச்சு கொள்ளுங்க ஆனா அதுக்காண்டி உங்களுக்கு விருப்பம் நான் போய் சொல்ல மாட்டேன் இது உண்மையை தான் சொல்லப்படும் விரும்பினா விரும்பவும் விரும்பாமல் கொண்டு ஆனா அவங்களுக்குமே அது தெரியும் அவங்களுக்கும் தலைவராக வச்சிருக்காங்க ரோகன பிஜே வீர ஒரு தலைவர் தான் சொல்லிக் கொடுக்க ஆனா ஒரு அரசாங்கம் வந்து என்ன செஞ்சது அவை வந்து தீவிரவாதி என்று ஒத்தி பிடிச்சு உள்ள போட்டு சுட்டுச்சாண்டது அது அவையே சொல்லினோம் சிங்கள மீடியாவில் இருக்கிற யூடியூபே சொல்லினோம் ஆறார கும்பிடறதுன்றது அவை வெண்டு விருப்பம் அதை தடுக்க சொல்லியிருக்கோம் சரிதானே தலைவன நான் ரெண்டுக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன் பாராளுமன்றத்திலையும் அது வெளியால வராம முடக்கி போட்டாங்களா வந்த பிரச்சனையா போயிருந்தானே பாராளுமன்றத்திலையும் கடைசி என்னன்னு சொன்னான் இவ்வளவு காலமுமே நாங்கள் எங்களுடைய உயிர்ணித்த உறவுகளை பயந்து பயந்துதான் கொண்டாடினாங்க இந்த முறை பயம் இல்லாமல் கொண்டாட விட்டதுக்கு நன்றி என்னுடைய அப்பா இன்க்ளூடிங் நான் கொண்டாடுகிறேன் என்று சொல்லி பாரத சொன்னாங்க ஒரு எம்பி தமிழ் எம்பி சொல்ல சொல்லுவா மேல பாரதமெண்டுக்குள்ளே ஒற்றி எம்பி சிறீரன்ட்டு கயந்திரம் மேர்ட்டு இங்க வெளியில வந்து குளர் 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 வெளிநாடுக்காரோட காய்க்கணும் இல்ல ரயில் மட்டும் சொல்ல சொல்லும் பொருத்தர் ஒரு திரும்ப சொல்லுவாங்க அதான எங்க டாக்கெல் குணம் என்னடா இங்க தமிழனுக்கு உண்ட காய்க்கிறது அங்க பாலிமல்ல கொண்டு காய்க்கிறது நான் இங்கேயும் பல விடையில நிக்கல அங்கேயும் பட முடியலை அங்கே சின்னலிஸ் அவ்வளோ விருப்பம் இல்லை நம்புறேன் நான் நம்புகிறாசா இப்போல்லாம் நான் இந்த பார்லிமெண்ட்டுக்குள்ளே போய்க்குள்ளே பயம் என்னென்றால் பிடிச்சி பிடிச்ச செல்வி எடுப்பேன் அங்கே இருக்க போலீஸ்காரன் செல்வி எடுப்பான் அங்கே இருக்க வேலைராக்கள் எல்லாருமே செல்வி எடுக்கிறாங்க அளவுக்கு அவங்களை நான் நம்புறாங்க எனக்கு அது பெரிய வெற்றி நான் தெரியாதவங்க வேறு இருந்தால் நான் அது அட்வான்டேஜ் ஆகிடுச்சு ஓகே கடைசியாக கொண்ட இதில் இருக்கிற எல்லாமே யூடியூபர்ஸ் மேற்கு இருக்கிற மாதிரி வெளியே நினைக்கிறான் அதை நீங்கள் இது இப்போ இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தலில் இல்லை இனி வரும் காலங்களிலையும் எங்களுடைய சப்போர்ட் எங்களுடைய ஆதரவுன்றது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் தேங்க்யூ அப்போ எனக்கு அப்போ நீங்கள் செய்கிற ஆதரவு எனக்கு என்ன லாபம்னு சொன்னால் பப்ளிக்க்கு அந்த நியூஸ் போய் செய்யற மாட்டா அப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு புதாரணத்துக்கு பண்டத்திருப்பில் நாங்கள் வண்டி வச்சு உள்ளூராட்சி சபைக்கு ஆக்கள் எடுக்க பண்ணுறவங்க நீங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட் டே போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அந்த பண்ட திருப்பில் லண்டனில் இருக்கிற ஆளுக்கும் அமெரிக்காவில் இருக்கிறாங்க அந்த தெரியும் பண்ட திருப்பில் உள்ளூராட்சி சபைக்கு கால்கள் எடுக்க போயிட்றாங்க ஸோ அப்பாவை தங்கண்ட ஆளுக்கெல்லாம் அடிச்சொல்லி அங்கே வாங்கும் அங்கே வாங்கும் அங்கே வாங்குவோன்னு சொல்லி விடாங்க அப்போ எங்களுக்கு அது பயங்கர ஒரு அட்வான்டேஜாக இருக்கும் மேடம் நீங்கள் நினைச்சு கொண்டு இருக்கிறீர்கள் உங்களுக்கு ஏதாவது வருமானத்துக்கு தான் செய்கிறீங்களா ஆனால் நீங்கள் தமிழ் சம்பவம் பெரிய உதவி செய்து கொண்டு இருக்கிறீர்களா ஒரு மீடியா போடாத ஒரு பேப்பர் எழுது அது நாங்கள் செய்கிறது இந்த வரைக்கும் பாலிமலை கேட்குறான் டாக்டர் இருபது ஏழாயிரம் போட்ஸ் இன்னும் வந்தேன்னு சொல்லி சுமந்திரன் ஐயாக்கி இருக்கிறதே பத்தாயிரம் அந்த போட்ஸ் வந்தது உங்கள் ஆளையிட அதை உங்களுக்கு விரும்பி விரும்பி நீங்கள் நினைக்கிறீர்கள் ஆராய்ச்சி தொடர் தொழில் தானே நாங்கள் செய்து கொண்டு கொஞ்சம் இங்கே வரணும் நான் நீங்கள் பெரிய உதவி செய்து கொண்டிருக்கிறீங்க இப்போ இது எல்லாத்தையும் லண்டன்ல இருந்து பாக்கலாம்னு சொல்லு இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்த போட்டோ தான் பார்க்கலாம் அதனால தான் உங்களுக்கும் கோல் பண்ணி ஹெல்ப் பண்ணுறாங்க அந்த உதவியை மறக்க கூடாது உங்களுக்கும் வெளிநாட்டுக்கார எனக்கும் கிணவர் அடித்து கிணவரவே இந்த பேருக்கு காசு அனுப்பிட்டு ஆரம்பிக்கிட்டு நான் பார்க்குறது நம்மளோட வடிகளாண்டு ஆண்டா ஓமன் ஒரு பிரச்சனையாக நல்லபடியாக நடக்கும் உங்களுக்கு அனுப்பின காசும் எனக்கு சொல்லுவாங்கன்னு அனுப்பியிருக்கேன் தம்பி அஞ்சன கணக்கு கேட்குறவங்க அஞ்சனே இல்லை அவன் நல்ல பொடியார் என்ன அவங்க செய்வாங்க பிரச்சனையிலேருந்து எனக்கு சரியான சந்தோஷம் என்னன்னா உங்களுக்கு அவங்க செய்ய உதவி செய்கிறப்போ நீங்கள் தொடர்ந்து இந்த வேலையை செய்யணும் இந்த வேலையை மீடியா செய்யாது இன்றைக்கி உதயன் பேப்பரும் சக்தி சூரியன் சூரியனும் இதுகளை வந்து வீடியோ எடுத்து போடணும் அது நீங்கள் தான் செய்யணும் நன்றி பெரிய உதவி தமிழ் மக்கள் சார்பில் எங்களோடய படிகளுக்கு பெரிய நன்றி என்னோட செல்ஸ்கோப் இல்லை இப்போ பார்க்க போகிறதுக்கு சேஸ்கோப் ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் ஆக ஏரியில் மூன்று வருஷத்துக்கு சேஸ்கோப் எனக்கு தேவைப்படையில அதுக்கு பிறகு நான் பிரைவேட் ஏரியா இருந்தாங்க அப்போ செர்ஸ்கோப் இல்லை இப்போ மூணு வருஷத்துக்கு பிறகு திருப்பி போய் செல்ஸ்கோப் வேண்டி வந்திருக்கேன் சாகும் வரைக்கும் அந்த சிவத்தால செல்ஸ்கோப் ஃப்ரீயாக தான் வேலை செய்யும் அஞ்சு ரூபா காசு வேண்டாம் சரி நான் அந்த ஃபேஸ்புக்கில் இருந்து எழுதி கொண்டு போய் கொஞ்சம் டாக்டர் மாதிரி ஏழு மண்டல் இல்லை அச்சனா மாதிரி ஃப்ரீயாக போய் செய்ய சொல்லுங்க உழைக்கிறத உழைக்க சொல்லுங்க அது அந்த கஷ்டப்பட்ட சேமித்துட்டு மட்டும் வேண்டாமல் ஏதாவது செய்ய சொல்லுங்கள்

இப்போ இந்த முறை மாநகர சபையெல்லாம் நாங்கள் அடித்து பிடிப்போம் அது முக்கியமாக வந்து வடிகால் இப்போ கொழம்புல தான் எவ்வளோ மழையேண்டாலும் வடிகால் ஓடிடும் இல்லை கடக்கிறதான எங்களுக்கும் தான் இருக்குது ஆனால் ஓடியே ஏனென்றால் நாங்கள் அந்த காணிகள் எல்லாத்தையும் பிடிச்சி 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 மதுளை கட்டி வைச்சிருந்தோம் அப்போ அந்த மதுளை கட்டைகளில் ஒரு காணிலேருந்து அடுத்த காணிக்கு தண்ணி போகாது நாங்கள் இப்போ நினைக்கிறோம் அரசாங்க அதிபர் சொல்லிக்கிற பொழுது இந்த எல்லாத்தையும் உடைக்க சொல்லி சட்டப்பொழு இல்லாமல் கட்டினது அப்படி கட்டினா கணக்கு அரசாங்க நிறுவனங்களும் உடையும் இந்த இந்த நம்பிக்கை இருக்குன்ற இந்த கணக்கு அரசாங்க நிறுவனங்களும் பிள்ளையாக தான் கட்டிருக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கணும் அது எல்லாத்தையுமே நாங்கள் பார்ப்போம் டிசிசி மீட்டிங் நடக்கும்